தன்னாலே வெளிவரும் தயங்காதே, நம் தலைவன் இருக்கிறான் மயங்காதே. இப்படி வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்களோட தலைமை பண்பை பார்த்து தான் இந்தோனேசியா பிரசிடென்டான பிரபாவோ சுபியாண்டோ வந்து ரொம்ப பெருமையா வந்து பேசியிருக்காருங்க. பிரதமர் மோடி அவர்கள் கிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்கள் கத்துக்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு பிரதமர் மோடி அவர்களை கௌரவப்படுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து நம்ம நாட்டோட எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை சிறப்பா வந்து செலிப்ரேட் பண்ணோம். இந்த ஒரு குடியரசு தின விழாவுக்கு சீஃப் கெஸ்டா தான் இந்தோனேசியா பிரசிடென்டான பிரபாவோ சுபியாண்டோ வந்திருந்தாருங்க. இவர் வந்து என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்களோட தலைமை பண்பை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா வந்திருக்கு. தன்னோட நாட்டுல வறுமையை ஒழிக்கணும் அப்படின்றதுக்காண்டி ரொம்பவே போராடிட்டு வராரு. இது மட்டும் இல்லாம இவர்கிட்ட இருந்து நான் கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய வந்து இருக்கு. அந்த அளவுக்கு பிரதமர் மோடி அவர்களோட தலைமை பண்பு ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு பிரதமர் மோடியை பத்தி இந்த அளவுக்கு பெருமையா வந்து பேசியிருக்காருங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு நல்ல தலைவர் அப்படின்னு மற்ற நாடு தலைவர்களுக்கெல்லாம் வந்து புரியுது. ஆனா இங்குள்ள ஒரு சில பேர் தான் பிரதமர் மோடி சரியில்லை, இவர் அப்படிப்பட்ட ஆள் இப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்காங்க. இவங்க என்னதான் கதறினாலும் மற்ற நாட்டு தலைவர்கள் பிரதமர் மோடிக்கு எந்த அளவுக்கு கௌரவத்தை வந்து கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுத்துட்டு தாங்க வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தோனேசியா பிரசிடென்ட் வந்து இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. ரிபப்ளிக் டே எல்லாம் முடிஞ்சு டின்னர்ல வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து சாப்பிடும்போது பிரபாவோ சுபியாண்டோ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, எனக்கும் இந்தியாவுக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்கிற மாதிரியே தெரியுதுப்பா. ஏன்னா இந்தியன் மியூசிக் எங்கேயாவது கேட்டுச்சு அப்படின்னா உடனே என்னை அறியாம நான் பாட்டுக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவேன். என்னைய பார்த்து எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இந்தியா மேல எனக்கு ஒரு பற்று வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட இந்தியாவோட டிஎன்ஏ இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இது மாதிரி இந்தோனேசியா பிரசிடென்ட் வந்து பேசியிருக்காரு. இவர் பேசின இந்த ஒரு விஷயத்தை கேட்டு பிரதமர் மோடி அவர்கள்ல இருந்து எல்லாருமே அங்க உட்கார்ந்துருக்கவங்க சிரிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்தியாவை பத்தி இவ்வளவு தூரம் பெருமையா இந்தோனேசியன் பிரசிடென்ட் வந்து பேசியிருக்காரு. உண்மைதான் வந்து பார்க்கும்போது இந்தியா இந்தோனேசியா உறவுகள் அப்படின்றது எந்த அளவுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு தெளிவா வந்து தெரியுதுங்க. ஏன்னா இந்தோனேசியன் பிரசிடென்ட் வந்து நேத்து ரிபப்ளிக் டே ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அப்படியே பாகிஸ்தானுக்கு கிளம்பி போற மாதிரி வந்துருந்துச்சு. ஆனா நம்ம இந்தியா வந்து இந்த விஷயத்துல ப்ரெஷரை போட்டு நீங்க ரிபப்ளிக் டே முடிச்சுட்டுலாம் உடனே கிளம்பி போகக்கூடாது, இந்த விஷயத்தெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து ரெக்வஸ்ட் வச்சோம். உடனே வந்து பாத்தீங்கன்னா சரிப்பா நான் பாகிஸ்தானுக்குலாம் போகல, எனக்கு நீங்க தான் முக்கியம் அப்படின்னு இந்தோனேசியன் பிரசிடென்ட் வந்து பாகிஸ்தான் விசிட்டையே வந்து கேன்சல் பண்ணிட்டாருங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தோனேசியன் பிரசிடென்ட் இந்தியா மேல ஒரு மிகப்பெரிய பற்றை வந்து வச்சிருக்காரு. இன்னும் இந்தியா இந்தோனேசியா உறவுகள் அப்படின்றது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்ப இது மட்டும் இல்லாம நேத்து நடந்த ரிபப்ளிக் டே ஃபங்க்ஷன்ல பிரதமர் மோடி அவர்கள் பண்ண ஒரு செயல் வந்து எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சிருக்குங்க. என்னன்னா, நேத்து ரிபப்ளிக் டே ஃபங்க்ஷன் அப்ப அந்த இடத்துல வைஸ் பிரசிடென்ட் வந்திருக்காரு. வைஸ் பிரசிடென்ட்டை ரிசீவ் பண்றதுக்காண்டி நம்மளோட பிரதமர் மோடி அவர்கள் அங்க நின்றுருக்காரு. அங்க நின்றுருக்கும் போது திடுதிப்புன்னு பிரதமர் மோடி குனிஞ்சு கீழே விழுந்த குப்பையை வந்து எடுத்திருக்காருங்க. எடுத்து பக்கத்துல உள்ள பாதுகாவலர்கிட்ட வந்து கொடுத்துருக்காரு. இந்த ஒரு செயலுக்கு தான் எல்லாருமே பிரதமர் மோடியை பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சில கவுன்சிலரே எவ்வளோ சீன் போடுறாங்க, ஒரு சின்ன அதிகாரத்தை வச்சுட்டு அவங்க அவ்வளோ ஆட்டம் போடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டோட பிரதமராக இருந்துக்கிட்டு கொஞ்சம் கூட தலகணம் இல்லாம கீழே விழுந்த குப்பையை இவர் எடுக்கிறாரு அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். உண்மையிலே பிரதமர் மோடி அவர்களை பாராட்டே அனுப்பா, மனுஷனா இவர் தான் மனுஷன் அப்படின்னு இவரை வந்து அந்த அளவுக்கு பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே பிரதமர் மோடி வந்து அவ்வளோ ஈஸியாக எல்லாரையும் கவர்றாரு அப்படின்னா இதுக்கு காரணமே அவரோட சிம்பிளிசிட்டி தாங்க. ரொம்ப யதார்த்தமா வந்து நடந்துக்கிறாரு. இதனால தான் எல்லாருமே பிரதமர் மோடியை வந்து அந்த அளவுக்கு பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் கீழே விழுந்த குப்பையை எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.